டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம் டிஎன்பிசி குரூப் ஃபோர் தேர்வுகளது ரிசல்ட்டுக்காக காத்திருக்கக்கூடிய தேர்வர்கள் பல்வேறு குழப்பங்களுக்கு பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியில் காத்துக்கிட்டு இருக்கீங்க ரிசல்ட் எப்போது வரும் அதே மாதிரி கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியில் வந்து காத்துக்கிட்டு இருக்கீங்க இந்த சூழ்நிலையில் டிஎன்பிஎஸ்சியினுடைய குரூப் ஒன்னுடைய கட் ஆஃப் வந்து கட் ஆஃப் வந்து குறையுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அதற்கு மத்தியில் வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போராட்டம் பண்ணியிருந்தாங்க ஸோ வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணலாம் இன்னுமே போராட்டம் நடக்கும் அப்படிங்கிற விஷயமும் இருக்குது ஏன்னால் எங்களுக்கு வந்து தேர்வு சரியாக நடக்கலை அதனால் மறுத்தேர்வு வைக்கணும் அப்படின்ற கோரிக்கையை வலியுறுத்தி தேர்வுகள் போராட்டம் பண்ணுறாங்க பட் டிஎன்பிசி தரப்புலையும் அரசு தரப்புலையும் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா மறுத்தேர்வுங்கிறது பாசிபிள் இல்லை நாங்கள் எக்ஸாம் இப்படி தான் வைப்போம் வேணா வேகன்சியை இன்க்ரீஸ் பண்ணி இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனையை சால்ட் அவுட் பண்ண முடியும் ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தோன்னா டிஎன்பிசி தற்போது யோசிக்கிறாங்க ஸோ வேக்கன்சியை வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்பவே இருக்குது கிட்டத்தட்ட பத்தாயிரம் வேக்கன்சி அளவுக்கும் இன்க்ரீஸ் மொத்தமாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது ஸோ அதனால் இந்த வார்டர் மதிப்பெண்ணில் இருக்கிறவங்களுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்குதுன்னு சொல்லலாம் அதனால் தைரியமாக இருங்க எதுவாக இருந்தாலும் டிஎன்பிசி கூடிய விரைவில் அறிவிக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது இந்த வீக்குக்குள்ளே அதுக்கான அறிவிப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறோம் பார்ப்போம் ஆனால் வேகன்சி இன்க்ரீஸ் உறுதியாக இருக்குது வேகன்சி இன்க்ரீஸும் இவங்க இல்லாமல் கொஷினும் இவ்வளோ டஃப்பாக இருந்தால் கண்டிப்பாக போராட்டங்கள் வெடிக்கும் போறத்துல பார்ப்போம் மேலும் இது மாதிரி டிஎன்பிசி குரூப் ஃபர்ஸ் சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கிட்டா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான க்ளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ண பார்க்க முடியும் நன்றி